Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? அருமையாக இருக்குது. அட்டகாசமாக இருக்குது இன்றைக்கி ரீடிங். ஓகே, கீழே இருக்கிறத பார்த்துடலாம். ஏன்னா நான் கீழே இருக்கிற கார்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். என்னன்னு பார்ப்போம், என்ன மெசேஜ் வருதுன்னு பார்த்துடலாம். சரிங்களா? இப்படியே இருக்கட்டும். இது வந்து ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த மெசேஜ் மாதிரி கூட தெரியுது. அதாவது அதிகார உயர் பதவியிலேருந்து இருக்கிறவங்ககிட்ட இருந்த வாய்ப்பு வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இது அது சம்மந்தமானதாக கூட இருக்கலாம். சரிங்களா? ஏன்னா எம்ப்ரஸ் எம்ப்ரருங்கிறவங்க உயர் பதவியில் இருக்கிறவங்க இல்லையா? ஒரு நிமிஷம் மன்னிக்கணும், இங்கே சத்தமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு கேட்குதா என்னன்னு எனக்கு தெரியல. சரி, நான் சொன்ன மாதிரி இந்த உயர் பதவியிலேருந்து இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, இல்லை அந்த மாதிரி சூழ்நிலை வரப்போகுது அப்படின்னா, அதாவது அந்த உதவினாலே நீங்கள் வந்து புதுசாக ஒரு வேலை, புதுசாக ஒரு தொழில் அந்த மாதிரி தொடங்குற மாதிரி கூட இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வாய்ப்பு வரும்போது நிறைய வாய்ப்புகள் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இது பண்ணலாமா அது பண்ணலாமா அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை வேறு யாராவது கூட உங்களுக்கு வாய்ப்பு கொண்டு வரலாம். அப்போ உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, எந்த வாய்ப்பு, இப்போ இந்த வாய்ப்பு எடுக்கலாம் அந்த வாய்ப்பு எடுக்கலாம், உங்களுக்கு ஒரே என்ன சொல்கிறது கனவு நனவான மாதிரி இருக்குன்னு வைங்களேன். அப்போ நமக்கு எப்படி இருக்கும், இத்தனை வருது நம்ம, அதாவது உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக சுலபமாக ஒரு விஷயத்தை இல்லை, அதாவது ஒரு வேலையோ அல்லது தொழிலோ இல்லை வேறு எந்த விஷயமாகவே இருக்கட்டுமே, ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் ஆகிடுவீங்க. அட்ராக்ட் ஆகிடுவீங்கன்னு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆசை வந்துடும்னு வைங்களேன். இதை பார்த்தோன்னே இது இவ்வளோ நிறைய தங்கம் வைரம் அதெல்லாம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சீக்கிரம் போய் உங்களுக்கு அது மேலே ஆசை வந்துடும். அப்படி வரும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் நமக்கு எது சரியாக வரும், எது செஞ்சால் நம்ம நாளைக்கு முன்னேற முடியும், நம்மளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், எதை தேர்ந்தெடுக்கணுங்கிறது தான் இப்போ உங்களுக்கு முக்கியமாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து உயர் பதவியில் இருக்கிறவங்களாகவும் இருக்கலாம், இல்லை நீங்களே சொந்த தொழில் தொடங்குற மாதிரியும் இருக்கலாம். த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ், சரிங்களா? த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்படிங்கிறது என்ன? பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டு சேர்ந்து தொழில் பண்ணுறது வந்து த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ். அதுவும் வரும். யாரோ ஒருத்தர் உதவி பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் வந்து கூட்டு தொழில் செய்கிறதுக்காக போய் யார்கிட்டயாச்சும் கேட்குறீங்கன்னா அவங்க உதவி பண்ணுவாங்க. இல்லை உங்ககிட்ட யாராச்சும் கேட்டு வராங்க, இந்த மாதிரி நம்ம தொழில் பண்ணலாமா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு வராங்க அப்படிங்கும்போது நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க. அப்போ என்னாகும், நீங்கள் இல்லை, நீங்கள் 2 பேரோ இல்லை 3 பேரோ எத்தனை பேரோ இருக்கட்டும், ஒன்றா சேர்ந்து ஒரு விஷயத்த வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு என்ன சொல்கிறது ஒரு நிறுவனம் மாதிரி நீங்கள் உருவாக்குவீங்கன்னு வைங்களேன். இந்த பிஸ்னஸ் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு புதிய நிறுவனமே ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களால் உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த திறமை இருக்குது. எம்ப்ரெஸ்ங்கிறவங்க யார்? என்னன்னாலும் சாதிக்க பிறந்தவங்க, சாதிக்கிறவங்க. எம்ப்ரெஸ்ங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அது சுக்ரனோட கார்டு உங்களுக்கே தெரியும். இப்போது சுக்ரன் உச்சமாக தான் இருக்கார். சுக்ரனோட கார்டு வரும்போது இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் இதை பற்றி நினச்சிருக்கலாம், இந்த பிஸ்னஸை பற்றி 3 மாதத்துக்கு முன்னாடி நினச்சிருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
சமீபத்தில் எந்த விஷயத்தை பற்றி, இது வந்து பிஸ்னஸாகவே இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், உறவு, எந்த மாதிரியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இது வந்து ஃபுல்லாக பென்டக்கிள்ஸுங்கிறதுனால மெயினாக இங்கே பென்டக்கிள் தான் வந்திருக்கு. மேஜர் கார்டு மெயினாக, மேஜர் கார்டு கூட உங்களுக்கு மெயினாக பென்டக்கிள்ஸ் தான் வந்திருக்கு. அப்படிங்கும்போது சொல்கிறேன் நான், இது வந்து பிஸ்னஸாக இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ கூட்டு சேர்ந்து பண்ணும்போதோ இல்லை நீங்கள் தனியாக பண்ணுறீங்க, உங்களுக்கு மற்றவங்க வந்து உதவி பண்ணுறாங்கங்கும் போதோ நீங்கள் வந்து நிதானமாக தேர்ந்தெடுக்கணும். அதாவது இந்த all the glitters is not கோல்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல அந்த பழமொழி. அதை தமிழில் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, மன்னிக்கணும். அப்படி பார்த்து பார்த்து ஆசைப்பட்டுறக்கூடாது. இது பண்ணால் 1 கோடி சம்பாதிச்சிருவேன், இது பண்ணால் 2 கோடி சம்பாதிச்சிருவேன், அந்த மாதிரி மயங்கிடக்கூடாது. ஆசைப்பட்டு மயங்கிடக்கூடாது. சரிங்களா? நிதானமாக யோசித்து எது நமக்கு சரி வரும், எது பண்ணால் நம்ம நாளைக்கு நீண்ட காலம் இந்த தொழிலை நடத்தலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதை சிந்திச்சு நீங்கள் தேர்ந்தெடுங்க. என்ன தொழில் பண்ண போகிறீங்க, எப்போ பண்ண போகிறீங்க, யார் கூட பண்ண போகிறீங்க, இதெல்லாமே. சரிங்களா? இந்த உங்கள் இன்ட்யூஷனை நம்புங்க. உங்கள் உள்மனது என்ன சொல்கிறதோ அதை நம்புங்க. நான் இந்த ரெண்டையும் கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒன்றா தான் பார்க்குறேன். வித்தியாசம் இருக்குது, இருந்தாலும் நான் கிட்டத்தட்ட ஒன்றா தான் பார்க்குறேன் இந்த ரெண்டும். சரிங்களா? இதுதான் வந்து ஆசைப்பட்டு மயங்கிறது. நான் தான் சொன்னேனே, இப்படி பண்ணால் 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சலாம், அப்படி பண்ணால் 50 லட்ச ரூபா சம்பாதிச்சலாம். அதுதான் இங்கே கனெக்ட் ஆகுறது. 7 ஆஃப் கப்ஸ் கூடவும் டெவில் கூடவும் இப்படி தான் கனெக்ட் ஆகும். அதனால் நீங்கள் பத்திரமா யோசித்து இதை செய்யணும். முதல்ல இதை மறைச்சிருவோம். இது சீக்கிரமாக நடக்கும். சரிங்களா? இது சீக்கிரமாக நடக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அந்த ரீடிங்க்கு என்ன டைமிங் சொன்னேன்னு தெரில. ஆனால் 3 மாதம், அதாவது சீக்கிரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ மாதம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இது பொது பலன் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன் நான். அதுக்கான தகவல் உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. அதுக்கான தகவல், அதுக்கான ஃபோன் கால், யாருக்காச்சும் மெயில் வரணும் அப்படின்னா மெயில் கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்துக்காக நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. உங்கள் ஊர் விட்டு வேறு ஒரு ஊர் போகலாம், பிஸ்னஸ் பேசுகிறதுக்காக போகலாம், இல்லை பிஸ்னஸ் செய்கிறதுக்காக போகலாம். கண்டிப்பாக இதில் ட்ராவலும் இருக்குது. வெளியூர் போக வேண்டியது வரும்.
வெளிநாடே போக வேண்டியது வரலாம். <laughs> சரிங்களா? வெளியூர் வெளிநாடு பயணம் பண்ண வேண்டியது வரலாம். ஒரு பயணம் இருக்குது கண்டிப்பாக. சரிங்களா? ஓகே, இந்த விஷயம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கவனம், நல்லா யோசித்து முடிவெடுங்க. எது உங்களுக்கானதோ, எது செஞ்சால் நாளைக்கு நீங்கள் நீண்ட காலம் ஒரு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் ஒரு சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எது நீண்ட காலம் உங்களுக்கு வருமானம் தரும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் அதை எடுத்து பண்ணுங்கள். சரிங்களா? வாழ்த்துக்கள். நாளைக்கு பார்ப்போம்.